எதிர்த்து போராடிய ஒரே தலைவர் ஐயா காவில்லை என்றார் அதே போன்று இந்த இப்போது இந்த வாடகைதாரர்களுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி என்பது மிகவும் பொறுமையானது ஆகவே இந்த பதினெட்டு பர்சென்ட் ஜிஎஸ்டி இந்த தமிழ்நாடு வணிகர் சேகங்கள் பெறவை பன்மையாக கண்டிக்கிறது ஏனென்றால் இந்த கஜா புள்ளையிலிருந்து

வரிகள் மூலயமாக வியாபாரிகள் தாங்கிக்கின்ற இந்த மத்திய அரசு இப்போது பதினெட்டு ம பர்சென்ட்டு மாநில தாலருக்கும் ஜிஎஸ்டி வரி என்பது மிகவும் பொறுமையானது இது ஒன்பது பர்சென்ட்டு மத்திய அரசாங்கத்திற்கும் ஒம்ப ஒன்பது பர்சென்ட் மாநில அரசாங்கத்திற்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது இதவும் இது மிகவும் பன்மையாக கண்டிக்கிட்டது ஆகவே மாநில வணிக சங்கை சார்பாக இந்த அநியாய ஜிஎஸ்டி வரியை எப்படியாவது ரத்து பண்ண வேண்டும் என்று முதலமைச்சர்களை முதலமைச்சரை பார்த்து நாங்கள் மனு கொடுக்க இருக்கின்றோம் மத்திய அரசு சம்பந்தப்பட்ட ஆட்சி செய்வது நமது முதலமைச்சர் அவர்கள் தான் நாங்கள் முதலில் அவரிடம் மனு கொடுக்க இருக்கின்றோம் அவர் என்ன கூறுகின்றார் ஏனென்றால் வியாபாரிகளுக்காக இந்த வியாட் வரி வார்மதியை எதிர்த்து நாங்கள் போராடிய போது அதற்கான சுகமான தீர்வை கண்டதுதான் இப்போது இருக்கின்ற அரசு அதே போல முதலில் நாங்கள் முதலமைச்சரை சந்தித்து மனு கொடுக்க இருக்கின்றோம் அதன் அடிப்படையில் கொடுக்கின்றோம் ஜிஎஸ்டி வசூல் மூலியமாக தான் அரசாங்கமே நடக்கிறதா வந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க இப்போ அப்படி இருக்கிறப்ப அந்த ஜிஎஸ்டியை வந்து நீங்கள் அதை கம்மி பண்ணி கேட்கலன்னா அதுக்கு மத்திய அரசு மொத்தம் வருமா உங்களோட கோரிக்கை அதாவது இந்த ஜிஎஸ்டி இந்த வரி வரிகளின் மூலமாகத்தான் அரசாங்கம் நடக்கிறது என்று அரசாங்கம் கூறுகிறது ஆனால் வணிகர்கள் வாழ வேண்டுமே இதில் சிறு வணிகர்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள் அதாவது சாமானிய வணிகர்கள் எப்போது இந்த உலக ஒப்பந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப்பட்டதோ அன்றையிலிருந்து சிறு சிறு வணிகர்கள் நசுக்கப்படுகிறார்கள் வணிகர்கள் நசுக்கப்பட்ட பிறகு இந்த அரசாங்கம் நடத்தி என்ன பிரயோஜனம் கோரிக்கைக்கு இந்த மத்திய மாநில அரசுகள் செவி சாய்க்கலன்னா உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் ஐயா மறைந்த தெய்வத் திரு தலைவர் வல்லையன் அவர்கள் கூறியது என்னவென்றால் அகிம்சா வழியில் போராட வேண்டும் காந்திய வழியில் போராட வேண்டும் என்பதே அதன் அடிப்படை அதனுடைய தார்மீக அடிப்படையில் தான் முதலில் நாங்கள் முதலில் சொல்லி பார்த்து மனு கொடுக்கின்றோம் அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கத்தை பார்த்து நாங்கள் மனு கொடுக்கின்றோம் தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற அப்படி அவர்கள் நடவடிக்கை எடுக்க

சாமானிய நாங்கள் என்ன செய்வோம் என்றால் வரி ஏய்ப்பின் காரணமாக பொதுமக்கள் நாங்கள் வியாபாரம் பண்ணும் அந்த பொருட்களை பொதுமக்கள் பொதுமக்களிடம் செலுத்துவோம் பாதிக்கப்படுவது பொதுமக்கள் தான் பொதுமக்களும் சாமானிய சிறு குறு வணிகர்கள் தான் இதனுடைய பாதிப்பாதி